ஹே ஹலோ மக்களே, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான குக்கிங் பண்ண போகிறோம் நம்ம வீட்டில். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம கடை வந்து லீவு. அப்பா வந்து மழை பெஞ்சதுனால வந்து கடைக்கு வந்து லீவ் விட்டுட்டாங்க. ஸோ டேடி வந்து இன்றைக்கி வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலையே ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி போட்டு மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டு ஹாய் சொல்லுங்க. ஹலோ மக்களே. ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். யுகாமா இங்கே பாரு, ஹாய் சொல்லு. ஆடை பார்க்கணுமா? பார்த்து பார்த்து பார்த்து. எங்கே போகிற யுகாமா? கோழியா? பார்த்து பார்த்து. என்னடி பட்டு அது? மீன் இல்லடா, ஆடுடா. தொட்டு பார்க்கணுமா? கடிக்க போகுதுடா ஆடு. இந்த பாரு குடலு. ஐயோ பாப்பாக்கு சாக்லேட் வாங்கலையே. யுஹானிக்கு சாக்லேட் வேணுமா?
பலூன் பலூன்.
இந்த பிடிங்க, சாக்லேட் வாங்கிட்டு வரேன். சாக்கி வச்சிருக்கியா யுஹானி? எத்தனை? அஞ்சா? ஸோ இப்போ வந்து நம்ம மட்டனை வேக வச்சுக்கலாம். நம்ம குழம்புக்கு தனியாக பிரியாணிக்கு தனியாக வந்து வேக வைக்க போகிறோம். ஆல்ரெடி நாங்கள் மட்டன் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே அக்கா எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ரெடியாக உள்ளது.
இப்படி காட்டாத, தண்ணி பிடிச்சிடும். இது வேக வைக்க போட்டுக்கலாம் தான் இதை வச்சிருந்தோம்.
இப்போ மட்டன் வேக வைக்கும் போது அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எத்தனை விசில் விட போகிறோம் நம்ம இது?
ஒரு 5.
5 விசில்.
கறிக்கு தகுந்த மாதிரி விட்டுக்குங்கன்னு சொல்லிடு. இது கொஞ்சம் இதாக இருந்துச்சு, நாங்கள் 5 விசில் விட்டுருக்கோம்.
ஓகே ஓகே, இது கொஞ்சம் இலக்கறியாக இருக்குது, அதனால நம்ம வந்து 5 விசில். முத்துன கறியாக இருந்தால் கூட விசில்
பச்சை
வந்து ரொம்ப இதாக இருக்குது. இது வந்து
இது மட்டனுக்கு கவுச்சி கிடையாது.
ஆமாம், இது வந்து குழம்புக்கு. இதையும் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து குழம்புக்கு ஊற்றுறதுக்காக தேங்காய் திருவிக்கலாம். இப்போ நம்ம என்ன அரைக்க போகிறோம்? தேங்காய், மிளகு, பெருஞ்சீரகம் இல்லையா?
ம் பெருஞ்சீரகம், இஞ்சி
நம்ம இஞ்சி பூண்டுலேயே ஒரு வாட்டி பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம், அதனால் இதில் சும்மா கொஞ்சோண்டு. இப்போ நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சாச்சு. ஈரமாக இருக்கு.
தெரிக்குது பாரு.
ஓகே, எண்ணெய் சூடாயிட்டு வெங்காயம் போட்டுடலாமா?
பட்டக்கிராம்பு
ஆமாம்ல, ஓகே ஓகே. இப்போ வந்து நம்ம இதை ஆஃப் பண்ணியாச்சு. விசில் வந்துட்டு ஒரு 7-8 விசிலே நம்ம வந்து விட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாயிட்டு இதில் வந்து பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இருக்கிற எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
போட்டாச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வேறு என்ன ஸ்பைசஸ் பண்ணணும்? பட்டை போட்டுக்கோ.
ஓகே, இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு அடுத்தது முந்திரி போட்டுக்கலாம்.
பாப்பா பாப்பா போடலாம். அது
ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, அடுத்ததாக வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
போதும் குழம்புக்கு, போதும் நல்ல குழம்புக்கு. முழுசு முழுசாக நேற்று அப்பா உரிச்சு வச்சுருந்தாங்க பாரு.
ம்
எல்லாத்தையும் இதில் போட்டு சாப்பரில் போட்டு இழுத்துட்டான்.
ரைட்டு.
அதுக்கு மாற்றிக்கலாமா?
ஓகே. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம் மூணும் அரைச்சிருக்க பேஸ்ட்.
இதை எப்படி நீ கண்டுபிடிப்ப எது குழம்புக்கு எது இதுக்குன்னு?
நம்மளே எடுத்து போட்டுக்கணும்.
இப்போ இந்த தண்ணியை அப்படியே அதுக்கு ஊற்றிடலாம்.
ஓகே. இப்போ வந்து பிரியாணி மட்டன் வந்து வெந்துருச்சு. அடுத்து குழம்புக்குள்ளதை வேக வச்சுக்கலாம்.
வெந்திருக்கான்னு பாரு.
கொதிக்குது, நீங்களே பாருங்கள். ஸோ நம்ம பிரியாணி சிக்கன் வந்து சூப்பராக வெந்துட்டு, அடுத்தது வந்து அடுத்து குழம்புக்குள்ள சிக்கன்னே சொல்லிட்டு இருக்கேன் நான்.
இது எப்படி
மட்டனை வந்து வேக வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போது மசாலாக்கு நம்ம வீட்டில் பண்ண பிரியாணி மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது கடையில் வாங்கின மட்டன் மசாலா அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள்.
வரைக்க போகுது. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறோம்ல, அப்போ பார்த்துக்கலாம் டேஸ்ட்டு.
ஓகே. நீ தாத்தா வந்துட்டாங்க. தாத்தா வந்துட்டாங்க.
புளிய பாரு, புளிய பாரு, புளிய பாரு.
கறிகளை ஓடுறா, இறங்கி ஓடுறா, கோழி பிடிக்கிறா, மரண்டி பிடிக்கிறா.
தாத்தா வந்துட்டாங்களா?
ஆமாம், என்ன பண்ணியிருக்க மண்டே.
ஓகே, இப்போ மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போட்டு அடுத்தது வந்து புதினா கொத்தமல்லி ஓகே,
ஒரு கைப்பிடி. சொல்லுவியா காட்டுவியா? அதில்
ரெக்கார்டிங்லேயே தான் இருக்குது.
அதெல்லாம் கட் பண்ணலன்னா சாவடிச்சிருவோம்.
ஒரு கைப்பிடின்னு தானே சொன்னேன்.
வேணாம் வேணாம், அதெல்லாம் போடாத.
சரி சரி, கிண்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து வெந்த மட்டன் இதில் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியும் நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கணும், தண்ணியை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இப்போ நம்ம இதில் வந்து தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து அரிசியை அளந்து எடுத்துக்கலாம். நம்ம எத்தனை கப் போட போகிறோம்?
ஒன்று
நம்ம எத்தனை கப் போட போகிறோம்?
அரை கிலோ ஃபுல்லாக.
இது 1 கிலோ பாக்கெட் இல்லை.
ம்,
ம்,
அப்படி சொல்லு.
நீ கப்பு கணக்கு தானே, கப்பு கணக்கு பண்ணு. 4 கப்பு போட்டுக்கலாமா?
ம்,
ஓகே, சீரக சம்பாவில் பண்ணிங்கன்னா தான் மட்டன் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
5 போட்டுக்கலாம்.
5ஆ போடு. ஓகே தான், 4 கப்பு போதும். இப்போ நம்ம வந்து 4 கப்பு அரிசி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி. அதனால் நம்ம வந்து 4 கப் அரிசிக்கு 6 கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். மட்டன் வேக வச்ச தண்ணியும் அப்படியே அதில் சேர்த்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போது இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம குழம்புக்கு ஒரு பாத்திரத்தை வச்சாச்சு. சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பட்டைக்கிராம்பு போட்டு தாளிக்கலாம். நம்மளாம் போடல, ஒரே பட்டை வேணா போட்டுக்கலாம்.
இப்போ குழம்புக்கு வந்து சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம்.
பட்டை
ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, பட்டை
சும்மா அந்த
சும்மா பேருக்கு லைட்டாக கொஞ்சோண்டு, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி. வெங்காயம் போட்டு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் வதங்கி வரட்டும். தனக்குன்னு இருக்கும். விசிலா?
இந்த பாருங்க, எங்கள் அக்காவுக்கு வந்து ஒரு வியாதி இருக்கு. சமைக்கும் போது இந்த மாதிரி அடுப்பை தொடச்சிக்கிட்டே நிற்பா, பக்கத்தில் ஒரு துணியை வச்சு. இந்த மாதிரி ஒரு வியாதி உங்க யாருக்குன்னா இருக்கான்னு சொல்லுங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இப்போ வந்து இதில் இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம் மூணும் அரைச்சிருக்குது. இப்போ வந்து பிரியாணிக்கு ஊற்றின தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ரைஸ் இதில் சேர்த்துக்கலாம். போடு.
அது சிம்மில் வை. பாரு,
இப்போ அரிசி போட்டுட்டு ஒரு வாட்டி உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா இந்த டைமில் நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம்.
வாயில் வச்சு பாரு.
கலக்கு.
எடுத்துட்டேன் பட்டை.
இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக மேலே கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு அரை லெமன். ஓகே, எஸ், கரெக்டாக இருக்குது.
பண்ணிட்டியா உரப்பெல்லாம்? ஒன்றும் இது போட வேணாம்ல?
எதுவுமே போட வேணாம். இப்போ குழம்புக்கு வேக வச்ச மட்டனை தண்ணியோடு அப்படியே அதில் ஊற்றிடலாம்.
மேலே இந்த இது.
இப்போ குழம்புக்கு தேவையான வீட்டு மிளகாத்தூள், குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அரிசி கொஞ்சம் வெந்துட்டு இப்போ நம்ம அதை இறக்கி வச்சுட்டு தம் போடுறதுக்காக ஒரு தோசைக்கல்ல அடுப்பில் வச்சாச்சு.
மூடே.
ஓகே,
அப்போ சுந்தர பதிலாங்க.
தம் போட்டாச்சு.
ஏன்பா
இப்போ இதில் வந்து அரைச்ச தேங்காவை ஊற்றிக்கலாம். குழம்புக்கு எல்லாம் போட்டாச்சு. உப்பு செக் பண்ணிட்டு உப்பு போட்டுடலாம். இப்போ கொதி வந்தோடனே உருளைக்கிழங்கு போட்டுட்டா அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், முருங்காய், முள்ளங்கி எது வேணால் போடலாம். எனக்கு வந்து உருளைக்கிழங்கு தான் பிடிக்கும், அதனால் வந்து உருளைக்கிழங்கு. இப்போ குழம்புல நம்ம கொத்தமல்லி தூவிட்டா குழம்பு ரெடி.
நான் ஃபஸ்ட்டு இப்போ எடுக்க.
ஓகே, ஓப்பன் பண்ணிடலாம்.
இது அந்த மெல்லி ஸ்பூன் நிறைய தான் இருக்குது சோறு.
ஆமாம், இப்போ நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதில் கொலையெல்லாம் இல்லை.
கொஞ்சம் ஆறிட்டுனா கரெக்டாக இருக்கும்.
ஃபேனில் போட்டு ஃபேனை போட்டு வரேன்.
ஸோ நம்மளும் அப்படியே பார்த்தீங்கன்னா சூப்பரான பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலை பார்க்கறதுக்காக உட்காந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்ட். டாடா, பாய்.